அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆடுகளுக்கு கடலத்தழை போடுறோம். அந்த கடலத்தழையால் பெனிஃபிட் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக அவங்கக்கிட்ட சொல்லலான்ட்டு ஷேர் பண்ணலான்ட்டு தான் ஆசைப்பட்றேன். என்னென்ன பெனிஃபிட்ஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடு வளர்க்குற நீங்கள் எல்லாமே இந்த கடலத்தழை வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா மழை காலத்தில் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள தழையாக இருக்கும். அதே போல் ஆடுகளுக்கு வெயிட் கெயின் ஆகிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு இதில் அவ்வளோ சத்து இருக்குது. ஏன்னா நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அந்த கடலை சாப்பிட்றோமோ அதுக்கு ஈக்குவலான ப்ரோட்டீன்ஸாக இருக்கட்டும், ஈக்குவலான கலோரிஸாக இருக்கட்டும், எல்லாமே இதில் இருக்குது இந்த தழையில். இதை வந்து நம்ம லைவாக டெஸ்ட் பண்ணி ப்ரூவ் பண்ணதால் நாங்கள் வருஷம் வருஷம் ஒரு போர் வாங்கி வச்சுப்போம். இருங்க, அந்த போர் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நாங்கள் இந்த வருஷம் வருஷம் இந்த மாதிரியான கடலத்தழை போர் போட்டுப்போம். மழை பெய்கிறதால மூடி வச்சுருக்கோம். இது ஃபுல்லாக கடலத்தழை போர் தான். அதுவும் முக்கியமாக ஆட்டுக்குட்டிகளுக்கு வந்து ரொம்பவே இப்போ நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க, ஆடு உடல்நிலை வந்து மெலிந்தே இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுவும் நான் ஒரு முக்கியமான ஒரு பரிந்துரையாக சொல்லுவேன். கடலத்தழை போட்டால் ஆடுகளுக்கு எடை மெலிந்து காணாது, அது நல்லாவே வளரும் கண்டிப்பாக. நாட்டாடுகளுக்கு ரொம்பவே பயனுள்ள தழை வந்து நான் 2 தழை தான் போடுறோமே, போட்டு வெயிட் கெயின் பண்ணுறதுக்கு. ஃபஸ்ட்டு வந்து வேப்பந்தழை போடுவோம், அதுக்கப்புறம் நேச்சராக போயிட்டு மேய்ச்சல் முறை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மெயினாக நாங்கள் யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா கடலத்தழை தான். கடலத்தழையை யூஸ் பண்ணி வெயிட் கெயின் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு இன்னொரு ஐடியா வந்து புண்ணாக்கு தண்ணி. புண்ணாக்கு தண்ணி போட்டும் கடலத்தழை புண்ணாக்கு தண்ணி, இது எல்லாமே ப்ரோட்டீன். ஆனால் என்ன ஒன்றே ஒன்று, புண்ணாக்கு தண்ணி கொடுக்கும்போது அடியில் உள்ள புண்ணாக்கு வந்து கரைஞ்சிருக்கான்னு பார்த்துக்கோங்க. நல்லா ஊற வச்சு நல்லா பதப்படுத்தி கொடுங்க. இல்லைன்னா அதுக்கு உண்மையாகவே கொழுப்பு சக்தி ஒரு சில நேரத்தில் அது வந்து ஒரு சில ஆடுகளுக்கு வந்து கொழுப்பு சக்தி அதிகமாக்கிடும். கொழுப்பு ரொம்ப அதிகமாக போச்சுன்னா சினையாகிறதுக்கான கொஞ்சம் டிலே இருக்கும். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா, கடல புண்ணாக்கு தண்ணி கொடுக்கும்போது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கொடுங்க. நல்லா ஊற வச்சுருங்க. காலையில் ஒரு மதியானம் கொடுக்குறீங்கன்னா காலையில் ஒரு 8 மணிக்கு ஊற வச்சுருங்க. ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறின பிறகு கொடுத்தீங்கன்னா வெயிட் கெயின் ஆகிறதுக்கான நல்ல பாசிபிலிட்டிஸ் இருக்குது.
இதுதான் கைஸ் இன்றைக்கி நான் உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். இந்த டிப்ஸு, இந்த ட்ரிக்ஸ் உங்களுக்கு கடலத்தழையை பற்றியும், இந்த கஞ்சி, இந்த புண்ணாக்கு தண்ணி, இந்த எடை ஏறுறது எப்படின்ட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்கும் அனைவருக்கும் நன்றி. உங்கள் மிகப்பெரிய எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னா நமக்கு சப்போர்ட் வந்து நீங்கள் ரெகுலராக கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள். இன்னொரு மற்றும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் பயனுள்ள தகவலுடன். நான் உங்கள் வினோத் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.